அன்பானவர்களே, வேறு சில அறிஞர்களின் பொன்மொழிகள் பார்க்கலாமா? பாருங்க, ராபர்ட் எச். ஷீலர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஒருவர் தன்னை பற்றி உயர்வாக மதிப்பீடு செய்து கொள்ளாவிட்டால், என்னது? ஒருவர் தன்னை பற்றி உயர்வாக மதிப்பீடு செய்து கொண்டால் மட்டுமே சத்தியங்களை அவரால் சிந்திக்க முடியும். எப்படி? ஒருவர் தன்னை பற்றி உயர்வாக எப்படி மதிப்பீடு செய்து கொண்டால்தான், அப்பொழுது மட்டும்தான் சாத்தியங்களை அவரால் சிந்திக்க முடியும் என்கிறார். யார்? ராபர்ட் ஷீலர். அதுக்கு அடுத்தது பாருங்க, ஒரு அறிஞர் பேர் இல்லை. பறவை தனது சிறகுகளை சுமை என்று நினைத்திருந்தால் அதனால் பறக்க முடியுமா? தோல்விகள் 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 என்று நீ நினைத்த உன்னால் ஜெயிக்க முடியாதப்பா. தோல்விகள் வந்து நீ முன்னேறுவதற்கு, உன்னை உரமேற்றுவதற்கு, உன்னை பலப்படுத்துவதற்கு, உன் அசிங்கம் உன்னை அது ஆயிரம் குறை சொல்லுவான், ஆயிரம் விமர்சனம் பண்ணுவான், அதை நீ பார்க்கக்கூடாது. இல்லை உன்னால் ஜெயிக்க முடியாது. பறவை தனது சிறகை சுமை என்றால் ஜெயிக்க முடியாது செல்லம், பறக்க முடியாது செல்லம். ஸோ தோல்விகளை கண்டு அஞ்சாதே, எட்டி மிதித்து போயிட்டே இரு, சாதனை செய் மனிதா.